வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். வாகனங்கள் வராத அளவுக்கு வந்து அடைக்கிற வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். இப்போ பாருங்க, அம்மா பிரம்மாண்டமான தூணுகள்லாம் இந்த கொங்கிரீட் தூணுகளை இந்த வீதியோட ஓரமாகவே வந்து நடுறீங்க. நம்ம அந்த ஒரு இசை நிகழ்ச்சி நடக்கிறேன்னா இதுகளுக்குள்ளே தான் நடக்கும். ஒரு விழாக்கள், திருவிழாக்கள் எல்லாம் நடக்கிறேன்னா இதுக்கெல்லாம் நடக்கும். அதுகளை கோட்டையை சுற்றியே வந்து இந்த கற்கள் வந்து அமைக்கப்படுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சார், இப்படி தான் இருக்குது. பாருங்க, இந்த பண்ணை பகுதியில் இருக்கிற இதில் இப்படி அடைக்கப்பட்டிருக்கு. இஞ்சால இங்கே பாருங்க, முக்கியமாக லவ் பண்ணக்கூடாது, குடிக்கக்கூடாது, சிகரெட் பற்றக்கூடாது, அப்படி எல்லா இதுவுமே இதில் போட்டிருக்கு. காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, யாழ்ப்பாணம் கோட்டை பகுதியில் நிற்கிறேன். இப்போ இந்த கோட்டை பகுதியில் ஏன் வந்தாங்கன்னா, இன்றைக்கு ஒரு பத்திரிகை செய்தி ஒன்று பார்த்துருந்தேன். அந்த பத்திரிகை செய்தியில் வந்து இந்த கோட்டையை சுற்றி வந்து அடைக்கப்படுறதாகவும் இதுக்கு வந்து யாரும் குரல் கொடுக்க இல்லை என்றும் அப்படி என்று இருந்துச்சு. அப்போ என்ன அடைக்கிறாங்கன்றதை நான் பார்க்குறதுக்கு வந்திருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இந்த கோட்டையை சுற்றி இந்த மிக பிரம்மாண்டமான நிலப்பரப்பை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இது வந்து பண்ணை ரோட் பாருங்கள். இந்த ரோட் வந்து நயினாதீவுக்கு செல்கிற பாதை, சரிதான். நயினாதீவிலேருந்து யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம் நயினாதீவு செல்கிற பாதை. இந்த பாதை அருகோடு இருக்கிற இந்த நிலப்பரப்பை வந்து உள்ளுக்குள்ளே வந்து வாகனங்கள் வராத அளவுக்கு வந்து 3 அடி, கிட்டத்தட்ட ஒரு 3 அடி கான்கிரீட் மதில் போட்டு இப்போ வந்து கோட்டையை வந்து சுத்த வர பாதுகாக்கப்படுற வேலையில் வந்து இந்த தொல்லியல் திணைக்களம் வந்து ஈடுபடுகிறது. அந்த இதைத்தான் நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். எப்படி என்ன வேலை செய்யணுமன்றதை தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக வந்து இந்த பெரிய நிலப்பரப்பை வந்து அப்படியே கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான தூணுகள் வேணும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 அடி கொங்கிரீட் தூணுகள் போட்டு இந்த இதுக்குள்ளே வந்து வாகனங்கள் வராத அளவுக்கு வந்து அடைக்கிற வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். இப்போ ஒரு நீண்ட தூரத்துக்கு அடைச்சிட்டினா மீதி பகுதிகள் வந்து அடைக்கப்பட்டு கொண்டிருக்குது. இப்போ நான் இதில் எப்படி என்ன மாதிரி அடைக்கிறாங்கன்றதை நான் காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காமல் தெரிவிங்க. இது வந்து யாழ்ப்பாண கோட்டை பகுதியில் இந்த நயினாதீவுக்கு செல்கிற ரோட்டில் நிற்கிறோம், சரிதானே? உண்மையிலேயே இந்த இடத்துல வாகனங்களை உள்ளுக்கு வராமைக்கு அடைக்கப்படுற ஒரு வேலையை தான் இதில் வந்து செஞ்சோன்றிருக்கிறேன். இப்போ பாருங்கள், இதை பாருங்கள், இதில் தான் வந்து இப்படியான கல்கள் பாருங்கள், இப்படியான கிட்டத்தட்ட ஒரு 3 அடி இருக்கக்கூடிய இந்த இப்படியான கொங்கிரீட் தூணுகளை வந்து பாருங்க, அம்மா பிரம்மாண்டமான தூணுகள் தான். இந்த கொங்கிரீட் தூணுகளை இந்த வீதியோட ஓரமாகவே வந்து நடுறீங்க பாருங்க. இங்கே இதில் வந்து பெக்கோவால் வந்து கிண்டப்பட்டிருக்கு. இந்த வீதிக்கு பக்கத்தோரமாகவே வந்து பாருங்க, எவ்வளோ நூற்றுக்கணக்கான கிடங்குகள் கிண்டியிருக்கு, அப்படியே நீட்டுக்கே கிண்டியிருக்கு. அப்போ இந்த வீதி ஓரமாகவே வந்து இந்த கொங்கிரீட் தூணுகளை வந்து போட்டு உள்ளுக்குள்ளே வந்து வாகனங்கள் வராத அளவுக்கு வந்து மறைக்கப்படுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சரியோ, முக்கியமாக வந்து இந்த வீதி ஓரமாக வந்து அதுவும் இந்த சின்ன கொங்கிரீட் தூண் 3 அடி என்றேக்கு இதை வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு அடி கிட்ட உள்ளுக்கு போயிடும். 3 அடியும் இல்லை, ஒரு 2.5 அடி அப்படி அந்த அளவுக்கு தான் வரும்.
ஒன்று ஓ சரியாக 2 அடி தூணுது. சரிதானே? இந்த 2 அடி தூண் ஒரு அடி உள்ளுக்கு போயிடும், ஒரு அடி வெளியில் இருக்குது. அப்போ அதிகமான வீதி விபத்துகள் வந்து நடைபெறத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா போடுறத கொஞ்சம் உயரமாக போட்டாலும் பிரச்சனை இல்லை. இதில் தூணில் போடுறதால இதில் வந்து வீதி விபத்துகள் நடைபெறத்துக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்கள். இப்படியான தூணுகள்லாம் சரிதானே? இப்போ வந்து இதில் வந்து எப்படி செஞ்சுருக்கிறாங்கன்றதை நான் அங்கே வரைக்கும் நான் உங்களுக்கு கொண்டு போய் காட்டுறேன், முன்னுக்கு வரைக்கும் கொண்டு போய் காட்டுறேன்னு பாருங்கள். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் தெரியுங்க. உண்மையிலேயே இப்படியான சின்ன தூணுகளை போடுறதால வந்து வீதி விபத்துகள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. ரைட், பார்ப்போம். நான் முன்னுக்கு கொண்டே உங்களுக்கு காட்டுறேன். இது எங்கள்ட யாழ்ப்பாணம் பண்ணை சிறுவர் பூங்கா. சிறுவர் பூங்கான்னா இது வந்து பண்ணை பூங்கா. இந்த பண்ணை பூங்காவில் இருந்து தான் இந்த கல்லுகள் வந்து இந்த தூணுகள் வந்து அமைக்கப்படுறதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து பாருங்கள், இப்போ போஸ்ட் மரமெல்லாம் போட்டு இதை அடைச்சிருக்கு. இந்த இப்படித்தான் அடைக்கிறாங்க பாருங்கள். இந்த வீதி ஓரமாகவே வந்து இந்த 2 அடி கல்லை தூணை போட்டு இது பாருங்க எப்படி அடைச்சிருக்கிறதுன்றதை பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்கள். இந்த வீதி ஓரமாகவே போட்டிருக்கிறதால உண்மையிலே விபத்துகள் வர்றதுக்கான 100% சான்ஸ் இருக்குது. இதை பற்றி யாரும் கதைக்கிறதுக்கும் இல்லை, ஒரு தரம் கதைக்கல. நான் இதை யாரும் ஒன்றும் தடைக்கு பண்ணணும்னு நான் சொல்ல வரல. இதை எப்படி என்ன செய்யணுமன்றதை நான் இதில் காட்டியிருக்கிறேன், காட்டுறேன். சரிதானே? இந்த பாருங்க, இப்படி இந்த தூணோடைய வந்து இந்த கல்லுகள் பதிக்கப்பட்டிருக்கு. ஒரு நீட்டாக பதிக்க ஒரே அளவில் பதிக்கப்பட்ட மாதிரியும் தெரியலை, ஒன்று மேலே ஒன்று கீழே மாதிரி தான் பதிக்கப்பட்டிருக்கு. அதோட இதில் வந்து ஒரு சிவப்பு கொடியும் வந்து கட்டி விட்டு கிடக்கு. சரிதானே? இந்த வீதி ஓரமாக அப்படியே இங்கேருந்து ஃபுல்லாக கோட்டையை சுற்றியே வந்து இந்த கற்கள் வந்து அமைக்கப்படுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, இப்படி தான் இருக்குது. பாருங்க, இந்த பண்ணை பகுதியில் இருக்கிற இதில் இப்படி அடைக்கப்பட்டிருக்கு. இஞ்சால இந்த கல் தான். சரிதானே? அப்போ இது பற்றி யாராச்சும் என்ன தெரிஞ்சு கொள்ளணும், யாராச்சும் கதை கோணமெண்டா வந்து பாருங்கள். இந்த பாருங்க, இந்த கல்லுகள் வந்து இப்படி இதில் வந்து ஒரு ஆள் இருக்கலாம். பட் இதுக்குள்ள வந்து வாகனங்கள் இனி வரும் காலங்களில் உள்ளுக்கு இந்த பகுதிகளுக்குள்ளே நுழையிறதுக்கு அனுமதி இல்லை என்றது தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வாகனங்களை இது நிறுத்துறதுக்காக தான் இதில் இருக்குது. இதில் ஒரு பெயர் பலகையும் போட்டிருக்கிறாங்க. இதில் வந்து பெயர் பலகையில் ஒல்லாந்தர் கோட்டை புரதான தொல்லியல் பிரதேசம், யாழ்ப்பாண கோட்டையான ஒரு புரதான தொல்லியல் மர உரிமை சின்னமாகும். சுற்றுப்புறத்தினை பாதிக்கும் வகையில் வாகனங்கள் உள்நுழைதல், தரித்து நிற்றல், வியாபார செயற்பாடுகள் ஈடுபடல் மற்றும் தேவை அனுமதியற்ற நிகழ்வு, குப்பை வீசுறது, அசுத்தப்படுத்துகிற சமூக விரோத செயல் ஈடுபடுறது, தொல்லியல் பிரதேசம் தொல்லியல் சின்னங்கள் சேதப்படுத்துதல் போன்ற தொல்லியல் நடைமுறைகளுக்கு முரணான எந்த விதமான செயற்பாடுகளும் தொல்லியல் சட்டங்களை கட்டளை சட்டத்தின் பிரகாரம் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றது. இதில் தீ மூட்டக்கூடாது, லவ் பண்ணக்கூடாது. இங்கே பாருங்க, முக்கியமாக லவ் பண்ணக்கூடாது, குடிக்கக்கூடாது, சிகரெட் பற்றக்கூடாது, அப்படி எல்லா இதுவுமே இதில் போட்டிருக்கு. இதில் ஒரு பேர் பலகையும் வச்சிருக்கிறாங்க. இப்போ அதில் போட்டிருக்க மாதிரியே இந்த இதுக்குள்ள வாகனங்கள் வராத அளவுக்கு தான் இந்த இடங்கள் வந்து கல் போடுறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிற அந்த தூணை போட்டு மறைக்கணும். ஓகே, இப்போ நான் எங்கே வரைக்கும் இந்த தூண் போட்டுருக்குறாங்கன்றதை காட்ட போகிறேன். இப்போ இங்கே வரையும் போக போகிறேன். இப்போ பண்ண பகுதியில் நிற்கிறேன், சரி தானே? பண்ண பகுதியிலேருந்து எங்கே வரைக்கும் இந்த தூண் போட்டுட்டாங்கன்றதை நான் இப்போ இதில் காட்ட போகிறேன். மறக்காம அந்த காணொலி பற்றி கருத்துக்களை தெரிவிங்க. வாங்கோ, மிச்சத்துண்டை அங்கே வரைக்கும் கொண்டே காட்டுறேன். இப்போ தெரியும் உங்களுக்கு எந்த அரசியல்வாதியும் வாய் திறக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் அந்த லெவலில் தான் இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து நடவடிக்கையில் செஞ்சோன்னு இருக்கிறதால எல்லோரும் ஒரு பதட்ட நிலையில் இருக்கிறாங்க. இந்த பாருங்க, பின்ன பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த தூண் போட்டிருக்கு. எங்கே வரையும் போட்டிருக்கிறாங்கன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ இந்த பண்ண பகுதியிலேருந்து பாருங்கள், எவ்வளோ தூரம் வரைக்கும் இப்போ இந்த தூண் போட்டுட்டாங்கன்னு பாருங்கள். இப்போ இந்த இதெல்லாம் தூண் போட்டப்பட்டிருக்கு. இதுக்குள்ளே முக்கியமாக மக்களோட உள்நுழைவை தடுக்கிறது முகமாக ஒரு நோக்கம் இல்லை. இதுக்குள்ள வந்து வாகனங்கள் செல்கிறத வந்து முற்று முழுதாக தடை பண்ணி, மற்றது இந்த இதுக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தோட ஒரு இசை நிகழ்ச்சி நடக்கிறேன்னா இதுகளுக்குள்ளே தான் நடக்கும். ஒரு விழாக்கள், திருவிழாக்கள் எல்லாம் நடக்கிறேன்னா இதுக்குள்ளே தான் நடக்கும். அதுகளை எல்லாத்தையும் தடை பண்ணுறீங்க பாருங்க. செக்யூரிட்டி கேமரா எவ்வளோ பூட்டிக்காங்களோ ஒரு பேனில். அப்போ இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து பள்ளம் தோண்டப்பட்டிருக்கு. இங்கால வந்து தூணுகள் தான் இதுகளில் இருக்குது. இன்னும் இனித்தான் இந்த தூணுகளை வந்து இதெல்லாம் போடணும். இப்போ வந்து இந்த ரோட்டு வீதி ஓரமாகவே செய்கிறதால உண்மையிலே எனக்கு தோணுது இதுகளில் வந்து அதிக விபத்துகள் நடக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் சின்ன தூணாக இருக்குது தானே பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து இப்படியே பள்ளம் தோண்டப்பட்டிருக்கு. இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக பள்ளம் தோண்டப்பட்டிருக்கு. இதில் வந்து போஸ்ட் மரங்கள் வச்சிருக்கிறதால இதில் இந்த துண்டில் மட்டும் தோண்டலை. இங்கே வரைக்கும் தோண்டப்பட்டிருக்கு பாருங்கள். இது வந்து டெலிகாமுக்கும் முன்னுக்கு இருக்கிற பகுதியிலேயும் தோண்டப்பட்டிருக்கு பள்ளங்கள். இது பாருங்க, இதுலேயும் பள்ளம் தோண்டி இருக்குது பாருங்கள். இது வந்து அந்த பெக்குவால் வந்து கிண்டி இருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பெக்கு வந்து அடையாளங்கள் இருக்குது. இந்த பாருங்க, இதுலேயும் வந்து பள்ளங்கள் வந்து தோண்டப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இனி இன்று நாளைக்குள்ளேயே வந்து எல்லா தூணுகள் எல்லாம் போட்டு முடிச்சிருவாங்க. ஓகே, இதை வந்து என்ன இப்படி நடக்குதுன்ற விஷயத்தை தான் சொல்கிறேன். இதில் வந்து ஒரு சிவப்பு கொடி போட்டு பாருங்க. இதில் வந்து நடக்குது இப்படி என்றதை தான் நான் இதில் சொல்கிறேன். ஏன்னா மற்றபடி இதை என்னவும் செய்ய வேண்டிய இதுகளுக்கு நடவடிக்கை எல்லாரும் எடுக்கணும், என்ன செய்யணும்னா செய்யுங்க. இது வந்து இப்போ கொட்டடி மீன் மார்க்கெட். இந்த மீன் மார்க்கெட் பகுதி வரைக்கும் வந்து இது வரைக்குமே கடைசி தூண் போட்டிருக்குறாங்க பார்த்தீங்களா. அப்போ இஞ்சால இன்னும் போடுவினமா என்னன்றது வந்து இனித்தான் தெரியும். முக்கியமாக வந்து இந்த கோட்டைக்குள்ளே இந்த இப்படியான வாகனங்கள் வாரதுகளை வந்து முழுமையாக தவிர்க்கிறதுக்கு தான் இந்த நடவடிக்கையில் ஈடுபடணும்னு நான் நினைக்கிறேன். இதான் வந்து யாழ்ப்பாணம் கொட்டடி மீன் சந்தை. ஓகே உறவுகளே, மறக்காமல் இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை தெரிவிங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இந்த முன்னுக்கு பாத வேலை நடந்து கொண்டிருக்கும். அதனால் இந்த கோட்டை பகுதிக்குள்ளால தான் இந்த வாகனங்கள் எல்லாம் போய் வருது. கோட்டை பகுதி இந்த இதுக்குள்ள பாருங்கள், அந்த பகுதியில் வந்து அந்த வீதி வேலை வந்து நடைபெற்று கொண்டிருக்கும்.
ஓகே, மறக்காமல் இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த கோட்டையை சுற்றி இப்படி மதில் போட்டு அடைக்கிறது வந்து எப்படிப்பட்ட ஒரு செயல்ன்றதை நீங்கள் மறக்காம கமெண்டில் தெரிவிங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து நான் வந்து எதிர்பார்க்குறேன். ஓகே தானே? மறக்காம உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்டில் தெரிவிங்க. இந்த பகுதி கோட்டைக்கு பின் பகுதி பாருங்கள். இது வந்து என்ன முனியப்பர் ஆலயம். இந்த முனியப்பர் ஆலயத்துக்கு பின்னுக்கு இருக்கிற இந்த கோட்டை பகுதி தான் இது. இது வந்து ஏரி பாருங்கள், அப்படி அந்த தண்ணி ஃபுல்லாக நிற்கிது. இதெல்லாம் இப்போ வந்து பராமரிக்கிறது. ஆனால் இதுலெல்லாம் ஃபுல்லாக திரும்ப வந்து பார்த்திங்கன்னா மரங்கள் எல்லாம் வளர்ந்துருக்கு, பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. ஓகே, இது இருக்குது. இப்போ இந்த முனியப்பர் கோயிலுக்கு பின்பகுதி இது வந்து முனியப்பர் கோயிலுக்கு பின்னுக்கு நிற்கிறேன். இந்த பின்பகுதியெல்லாம் நிற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதுகள் வந்து அடைக்கப்பட்டு கொண்டிருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன் இது அடைக்கிறாங்கன்றது என்னுடைய ஊகத்தில் வந்து வாகனங்களை உள்ளுக்கு வர்றதை தடை பண்ணுற மாதிரி தான் இருக்குது. உங்களுடைய ஊகங்கள் ஏதாச்சும் இருந்தால் மறக்காமல் சொல்லுங்கள். பாருங்கள், முனியப்பர் ஆலயத்தில் நிறைய நேர்த்திக் கடன்களுக்காக இந்த பட்டுகளில் வந்து காசுகளை வச்சு அப்படி அப்படி எல்லாம் கட்டி கிடக்கு பாருங்கள் நிறைய. ஓகே, இப்போ இந்த இந்த முனியப்பர் ஆலயத்தோடையே பக்கமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த கோட்டையும் இருக்குது பாருங்க. இங்க கோட்டையின் ஒரு பகுதி வந்து அப்படியே முனியப்பர் ஆலயத்துக்கு பக்கத்தாலேயே போகுது. தண்ணி இது இந்த பகுதியில் தண்ணி இல்லை பார்த்தீங்களா. இதெல்லாம் அந்த கோட்டை பகுதியின் கோட்டைன்ற ஒரு பகுதிகள். ஓகே உறவுகளே, இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இந்த காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, இன்னொரு காணொலியில் சந்திச்சோம்.